திருமூலர் திருமந்திரம் 170வது பாடல் செல்வம் நிலையாமை என்ற பகுதியில் இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. திருமூலர் ஒரு மனிதனுடைய வாழ்வில் செல்வம் எந்த அளவுக்கு நிலை இல்லாதது என்பதை எடுத்து கூறியிருக்கின்றார். செல்வம் நம்மோடு எப்பொழுதுமே சேர்ந்து வராது என்றும், செல்வம் ஒரு பொழுதும் நமக்கு உதவ முடியாது என்பதையும் இந்த விளக்கத்தோட தெளிவாக திருமூலர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். செல்வம் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது நம்முடைய வரப்போகின்ற பிறப்புகளை கூட மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது என்பதையும், இந்த உலக செல்வம் ஒரு மாயை என்பதையும், அதை சரியாக புரிந்து அதை கையாள வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பாடலில் திருமூலர் சொல்லியிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த காணொளியில் திருமூலர் சொல்லிய 170வது பாடல், அதற்குரிய விளக்கம், இந்த செல்வம் எந்த அளவுக்கு நிலையில்லாமல் இருந்து அதை தவறாக பயன்படுத்துகின்ற பொழுது நம்முடைய மறுபிறப்புகளையும் அது பாதிக்கும் என்பதை பற்றிய புராண கதையையும் இந்த காணொளியில் நம்ம பார்த்து கொள்ளுவோம். இப்பொழுது பாடலை பார்ப்போம். 170 செல்வம் நிலையாமை என்ற பகுதியில், தன்னது சாயை தனக்குதவாது கண் டென்னது மாடன்றிருப்பார்கள் ஏழைகள் உன்னுயிர் போமுடல் ஒக்கப் பிறந்தது கண்ணது காணும் ஒளி கண்டு கொளிரே. மீண்டும் அந்த பாட்டை பார்ப்போம். தன்னது சாயை தனக்குதவாது கண் டென்னது மாடன்றிருப்பார்கள் ஏழைகள் உன்னுயிர் போமுடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணும் ஒளி கண்டு கொளிரே. இதான் இந்த ஒரு அழகான 4 வரி கொண்ட பாடல். இதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், நமது நிழல், அந்த எங்களுடைய நிழல் எந்த அளவுக்கு நமக்கு உதவாமல் இருக்கின்றதோ, அதாவது நாம் நடந்து செல்கின்ற பொழுது, நிற்கின்ற பொழுது நம் கூட நம்முடைய நிழலும் சேர்ந்து வரும். ஆனால் அந்த நிழலில நாங்கள் ஒதுங்கி இளைப்பாற முடியாது என்பதை தெளிவாக கண்ட பிற்பாடு பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகாக அந்த விளக்கம் சொல்லப்படுகின்றது. நம்முடைய சொந்த நிழல் நம்மோடு சேர்ந்து வருகின்ற பொழுது அந்த நிழலில் நாங்கள் ஒதுங்கி இளைப்பாற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் நாங்கள் சேர்த்து வைத்து இருக்கின்ற இந்த உலக செல்வங்கள் என்பதை எவ்வாறு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். நமது நிழல் கூட நமக்கு இளைப்பாற உதவாது. அதே போலதான் இந்த உலக செல்வங்கள் கூட நமக்கு உதவாது என்று பல பேருக்கு தெரிந்தும் அவர்கள் ஏமாளிகளாகவே இருப்பார்கள். சில பேருக்கு அந்த ஞானம் இருக்காது. செல்வந்தான் நமக்கென்று சொல்லி வாழுவார்கள். செல்வம் நிலையில்லாதது என்று சொல்லி புரிந்து கொள்ளுகின்ற மனப்பக்குவம் சில பேருக்கு இருக்காது. ஆனால் பல பேருக்கு செல்வம் நிலையில்லாதது என்று தெரியும். அப்படி தெரிந்தும் அது உதவும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பவர்கள் ஏமாளிகளே. நமது உடலோடு, இரண்டாவது விளக்கம், நல்ல ஒரு உதாரணம். நமது உடலோடு ஒன்றாக பிறந்த உயிர் அது கூட நம்மோடு நிலைத்திருக்காமல் என்றோ ஒரு நாள் நம்மளை விட்டு போய்விடும். ஒரு அழகான ஒரு உதாரணம். உடலும் உயிரும் சேர்ந்து பிறக்கின்றது. அப்படி சேர்ந்து பிறந்த உடலும் உயிரும் எப்பி ஒரு நாள் ரெண்டும் பிரிந்து தனித்தனி செல்லுகின்றது. உடலும் உயிரும், உயிர் கூட நம்மோடு இல்லாமல் போய்விடும். இப்படிப்பட்ட நிலையில என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த பாடலின் பிரகாரம் திருமூலர் சொல்லுகின்றாரு, இப்படி எதுவுமே நிலையில்லாத ஒரு நேரத்தில் நம்முடைய நிழல், நம்முடைய உயிர், உடல் எதுவுமே நிலையில்லாத இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எதிலுமே நம்முடைய மனதை வைக்காமல் நமக்கு உள்ளே மனதை செலுத்தி, வெளியிலே எதிலுமே மனத்தை வைக்காமல், பற்று வைக்காமல், நமக்கு உள்ளே மனத்தை செலுத்தி, எப்படி நமக்கு உள்ளே மனத்தை செலுத்துவது? அதற்கு அடிப்படை தியானம். அங்கே ஒளிந்து கொண்டிருக்கின்ற இறைவனுடைய திரு ஒளியை அகக்கண்ணால் கண்டு இறைவனை எம் உள்ளத்தோடு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றது. அதில் இருக்கின்ற அந்த அர்த்தங்களை பார்த்தோமென்றால், வெளியிலே இருக்கின்ற உலக பற்றுக்கள், அதில் பொருட்களில் ஆசை வைக்காமல் நம்முடைய மனத்தை தியானத்தின் மூலமாக உள் செலுத்தி அங்கே நம்முடைய உள்ளத்திலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற இறைவனின் திரு ஒளியை நம்முடைய அகக்கண்ணால், புறக்கண்ணால் அல்ல, அகக்கண்ணால் உணர்ந்து இறைவனை நினைத்து கொண்டு அந்த நினைவில் வாழ வேண்டும் என்று இந்த திருமூலருடைய பாடல் அழகாக சொல்லுகின்றது. தன்னது சாயை தனக்குதவாது கண்டென்னது மாடென்றிருப்பார்கள் ஏழைகள், உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணும் ஒளி கண்டுகொள்கிறேன். நம்ம ஒரு புராண கதைக்கு நம்ம வந்தோம் என்று சொன்னால், நமது உடலின் நிழல் கூட நம்மை பழுதின்றி காக்காது, செல்வ சாயலும் அதே போன்றதுதான் அப்படி என்பதற்கு ஏற்ப இந்த கதை ஜடபரதர் என்ற தபோதரை பற்றி ஒரு கதையாக இந்த புராணங்களில் சொல்லப்படுகின்றது. ரிஷபதேவர் என்பவர் பரதர் மன்னரை ஒரு முறை ஆசீர்வதித்தார். அவர் இந்த பரத மன்னர் நாட்டை நன்றாக ஆட்சி செய்து வந்தார். நல்ல செல்வ சிறப்புகளோடு இந்த நாட்டை ஆண்டு வந்த பரத மன்னர் ஒருமுறை கண்பாகினி நதிக்கரையில் தவம் இருக்க சென்றார். இப்படி கண்பாகினி நதிக்கரையில் தவம் இருக்கின்ற பொழுது ஒரு மான்குட்டியை கண்டார். அந்த மான்குட்டி விழுந்து சிறிது காயப்பட்டிருந்த ஒரு மான்குட்டி. அந்த மான்குட்டி ஒரு குற்றமில்லாத ஒரு மான்குட்டி. எனவே அதை அந்த காயத்தை போக்கி அந்த மான்குட்டியை அவர் வளர்க்கத் தொடங்கினார். இப்படி வளர்க்க தொடங்குகின்ற பொழுது அவர் தியானம் செய்கின்ற நேரங்களில் எல்லாமே இந்த மான்குட்டியை பற்றிய நினைப்பாகவே இருந்தது. நமக்கு தெரிய வேண்டும், கண்பாய் நதியில பரதர் தியானம் செய்ய போகின்றார். அதற்கு பிற்பாடு ஒரு அடிபட்ட சிறிய மானை பார்க்கின்றார். அந்த மானை எடுத்து அவர் கட்டை சுகப்படுத்தி வளர்க்கின்றார். தொடர்ந்தும் தியானம் செய்கின்றார். ஆனால் தியானம் செய்கின்ற நேரங்களில் எல்லாம் அந்த மான்குட்டியை பற்றிய நினைப்பாகவே அவர் இருந்தார். மானை குட்டியை பற்றி யோசித்தார். அப்படி அவருடைய மான்குட்டியை பற்றிய நினைப்பு கூடிக்கொண்டே போனது.
காலப்போக்கில் இந்த பரதர் காலமானார், இறந்து போனார். இறந்ததன் பிற்பாடு மனம் எங்கே பற்று வைத்திருந்ததோ, அதாவது அந்த மான்குட்டியில் பரதருடைய மனம் இருந்தது. அடுத்த பிறப்பில் அவர் ஒரு மானாகவே பிறந்தார். ஆகவேதான் எங்கே மனம் இருக்கின்றதோ அதுதான் அடுத்த பிறப்பை தீர்மானித்து மானாக பிறந்தார். மானின் தேகம் பெற்ற போது முன்பு செய்த தவத்தின் கிரிகையால் அவர் இந்த மான் இந்த பிறப்புக்கு அடிப்படையாக மான் பிறப்பு எடுத்து இருந்தார். அதாவது அன்பை கூட ஒரு எல்லையோடு வைத்திருக்க வேண்டும் என்ற செய்தியை இறைவன் கற்றுக் கொடுத்தார். அன்பை கூட ஒரு எல்லையோடு வைத்திருக்க வேண்டும், அல்லது அன்பு அளவு கடந்து போகின்ற பொழுது அது பற்றாக மாறிவிடும், அதுவே பிறப்பை தீர்மானிக்கும் என்று இந்த பரதருடைய கதை இருக்கின்றது. தொடர்ந்தும் அந்த கதையை பார்த்தோம்னு சொன்னால், அடுத்த பிறப்பில் பரதர் ஒரு ஜடபரதர் என்ற பெயரோடு மனிதராக பிறந்தார். மான்குட்டியிலிருந்து அடுத்த பிறப்பில் ஜடபரதர் என்ற பெயரோடு மனிதராக பிறந்தார். அவர் பார்ப்பதற்கு அவ்வளவு பார்க்கக்கூடிய நிலைமை இல்லாவிட்டாலும் ஜடபரதர் என்ற பெயரோடு ஒரு ஆழ்ந்த ஞானக்கடல் மிக்க ஒருவராக இருந்தார். ஒரு நாள் யாத்திரை ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்த ரஜகணன் என்ற அரசன் பல்லக்கை சுமக்கும் சேவரிடம் பொய்யாறு வனத்தில் என்ற இடத்துக்கு வந்தபோது ஜடபரதரை பார்த்து பல்லாக்கு தூக்க வர சொன்னார். அப்படி ஜடபரதரும் அரசனுடைய பல்லாக்கை தூக்கி செல்லுகின்ற பொழுது, ஏற்கனவே ஜடபரதர் ஒரு அழகில்லாத ஒரு மனித சுபாவத்தை விட்டு குறைவாக இருந்த படியினால் அவருடைய உடலில் இருந்த காயங்களில் ஈக்கள் மொய்த்தது. அந்த ஈக்கள் மொய்த்த படியினால் ஜடபரதர் தடுமாறினார். பல்லாக்கு குலுங்கியது. ராஜா கோபம் கொண்டு ஜடபரதரை அடித்தார். ஆனால் ஜடபரதர் சினம் கொள்ளாது நிதானமாக அரசனை பார்த்து சொன்னார், மன்னா, உடலும் நிழலும் போலத்தான் உன்னுடைய சாபமும் துன்பமும். உடலும் நிழலும் எப்படி ஒன்று சேராமல் பிரிந்து போகின்றதோ அதே போலதான் நீ சொன்ன சாபமும் துன்பமும் பிரிந்து போய்விடும் என்னை விட்டு. நிழல் நம்மை ஒருபோதும் காக்காது, அதே போலதான் உம்முடைய செல்வமும் அதிகாரமும் உம்மை காக்காது.
ஆன்ம ஞானம் ஒன்றுதான் உறுதியான சிலம்பு. அந்த உறுதியான சிலம்பு தான் உம்மை காப்பாற்றும். ஆன்ம ஞானம் மட்டும்தான் உம்மை காப்பாற்றும். இந்த வார்த்தைகளை கேட்ட அரசன் திகைத்தான். அவனின் வார்த்தைகள் ராஜாவை, அரசனை தியான பாதைக்கு இட்டு சென்றது. அதை பற்றி சிந்தித்தான். இந்த ஜடபரதனுடைய காலிலே விழுந்து வேண்டினான். அப்பொழுது ஜடபரத சிரித்தபடியே சொன்னார், இறைவன் ஒருவனே அகிலத்துக்கும் காவலன். நிழல் போல கைவிடும் செல்வ சாயலில் பற்று கொள்ளாதே. உள்ளே ஒளிவிடுகின்ற இந்த பரந்த ஞானத்தை பிடித்து வைத்துக்கொள், அதுவே இறை ஞானம் என்று உபதேசித்தார். இந்த கதைகள் எல்லாமே பண்டை காலகட்டங்களில் புராணங்களில் சொல்லப்படுகின்ற கதைகளாக இருந்தாலும் செல்வ அதில் பற்று வைக்கின்ற பொழுது அது எங்களை கீழ் லோகத்துக்கு கொண்டு போய் நம்முடைய பிறப்பை மாற்றிவிடும் என்று சொல்லப்படுகின்றது. நிழல் எப்போதும் நம்மோடு இருப்பதைப் போல செல்வமும் இருக்கலாம் என்று நம்ம நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டுமே ஆபத்தானது. நிழலும் ஆபத்தானது, செல்வமும் ஆபத்தானது. அது ஆபத்து காலங்களில் உதவாது. பூமியில் கிடைக்கும் புகழ், உடல், குடும்பம் கூட நிழல் போல, சூரியன் மறைவது போல இவையெல்லாம் மறைந்துவிடும். எனவேதான் ஞானத்தையும் இறைவனையும் கருணையையும் தேட வேண்டும் என்று சொல்லி இந்த புராண கதைகளில் சொல்லப்படுகின்றது. திருமூலருடைய திருமந்திரம் 170 அதைத்தான் சொல்லுகின்றது. நிழல் போல வருகின்ற செல்வத்தை நம்பாதே, உன் உள்ளுக்குள் இருக்கின்ற ஒளியாம் இறைவனை நம்பு. அந்த இறைவன் உன்னை மேன்மைப்படுத்துவான். நம்மளும் அதை புரிந்து கொள்ளுவோம். நம்மளும் செல்வத்தின் மட்டில் ஜாக்கிரதையாய் இருப்ப கற்றுக்கொள்ளுவோம். நன்றி.